வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், ஸ்டேட்டு சென்டர் எல்லாம். இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயம், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயந்தான். பாகிஸ்தானியர்களை வந்து நாடை விட்டு வெளியேற்றணும்னு நம்ம ஒன்றிய அரசு சொல்லிட்டாங்க. எல்லா மாநிலங்களும் அதை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒன்றிய அரசு சொன்னால் கடைபிடிக்கணும், தேச பாதுகாப்பு. சரி, அதுக்கப்புறம் நதியை நிறுத்துறேன்னாங்க, போர் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் எதிர்கட்சிகள் வந்து உள்நாட்டு பாதுகாப்பில் கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் நம்ம தேச பாதுகாப்பில் ஒற்றுமையாக இருக்கிறோம், ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைக்கும் உறுதுணையாக இருக்கிறோம் நம்ம சொல்லிட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கெடு முடிந்தும் வெளியேறாதவர்கள் நம்ம மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானர்கள் கெடு முடிஞ்சு வெளியேறாதவங்க சுட்டுக்கொள்வோம் அப்படின்னு இன்றைக்கி வந்து eknathshinde சொன்னது பதட்டத்தை மேலும் அதிகமாக இருக்கிறது. அதாவது தீவிரவாதிகள் அவங்களுக்கு மதம், ஜாதி, இனம், ஒரு நாடு அதெல்லாம் இல்லைங்க. அவங்க எல்லா நாட்டிலையும் தீவிரவாதிகள் இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதில் மாற்று கருத்துல சில நாடே ஊக்குவிக்கும் அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி பாகிஸ்தான் அப்படிங்கிறது பலவிதமான பயங்கரவாத குழுக்கள் வந்து கடந்த காலத்தில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இப்பயும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி தான் செய்தியெல்லாம் வருது. ஆனால் இந்த தடவை நடந்த விஷயத்தில் நீங்கள் அந்த யார் அந்த தவறு செய்தார்களோ அந்த பயங்கரவாதிகள் அவர்களை அழிப்பது தான் நம்மளுடைய நோக்கம். கரெக்டுங்களா? இப்போ இந்தியா சிவில் சமூகம், அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய சிவில் சமூகத்துக்கு இது உடன்பாடா? அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இது விருப்பப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் விருப்பப்படுமானே தெரில. ஐஎஸ்ஐங்கிறது அது ஒரு தனி இயக்கம், இராணுவம் அது தனி, இவங்க எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று யாருமே கண்ட்ரோலே இல்லை அந்த நாடு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாகிஸ்தானுக்கு வெளியெல்லாம் சுட்டுக்கொள்வோம் அப்படின்னு சொல்கிறது வந்து அதுவும் ஒரு துணை அமைச்சராக இருக்கக்கூடிய சொல்கிறது ஏற்புடையதான் சார். அவங்க நாட்டை விட்டு வெளியேறணும், கரெக்ட். நமக்கு கண்டிப்பாக தெரியும் எங்கே இருக்காங்கன்னு, கரெக்டாக? அவங்கள சுட்டு கொள்வோங்கிறது கூட பிடிச்சி நாட்டை விட்டு நாடு கடத்துங்க, அவ்வளோதானே. அதை விட்டுட்டு சுட்டு தள்ளுவேன் அப்படிங்கிறது சரியான வாதம்னு நமக்கு புரியல. அது ஒன்று. இன்னொன்று நம்ம கேட்குறோம், இப்போ இந்தியாவிலேருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்கு போனாங்க, வெளியே அனுப்புகிறாங்க எல்லாத்தையும், அது கைவிலங்கு போட்டு. அதுக்கே நம்ம சொன்னோம், ஏங்க பொருளாதார குற்றத்துக்கெல்லாம் கைவிலங்கு போடுவீங்களான்னு கேட்டோம். அதே மாதிரி இவங்க இங்கே இருக்கக்கூடிய நம்ம அனுப்புகிறோம்ல, எல்லோரும் போங்க போங்க பாகிஸ்தானுக்குன்னு சொல்கிறோம்ல, அவங்க யார்? அப்பாவிங்க தான் சார். அதில் ஏதாவது தீவிரவாதிகள் இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள், அதில் மாற்று கருத்தில் யாருக்கும் மாற்று கருத்து. தீவிரவாதிகளை எந்த விஷயத்திலும் நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் சும்மா இருக்க அப்பா யாராக இருந்தாலும் சுட்டுக் கொள்வோம் அப்படிங்கிறது சரியான வாதமாக? இது ஒரு துணை முதலமைச்சர் பேசலாமா? ஒன்று. இன்னொன்று, இதில் சில பிஜேபிக்கு ஆதரவாக பேசுகிறவங்கெல்லாம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டால் உடம்புக்கு ஆகாதுங்கிற மாதிரி இதை கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. பேச்சுவார்த்தை தான் எல்லாத்துக்கும் தீர்வு. நீங்கள் வந்து இன்றைக்கி அமெரிக்கா, நீங்கள் என்ன சொன்னீங்க? அமெரிக்கா வந்து இந்தியா கூட துணை நிற்கும். நீங்கள் நேற்று அமெரிக்கா அதிபர் என்ன சொல்கிறாரு? ட்ரம்ப்பு, பாகிஸ்தான் இந்தியா ரெண்டுமே எங்களுக்கு வேணும், ரெண்டு பேருமே பேசி தீர்த்துக்கோங்க அப்படி தானே சொல்கிறாரு. இல்லை இல்லை பாகிஸ்தான் கூடலாம் நிற்க மாட்டேன், இந்தியா கூட நிற்பேன்னு சொன்னாங்களா? நம்ம இதை முதல் நாளே சொன்னோம் சார், சைனா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்குது. ஆனால் சைனாங்கிற பேச்சே நம்ம எடுக்க மாட்டோம். 38,000 கிலோமீட்டர் அவங்க ஊடுருவிட்டாங்க, உண்டா இல்லையா? மோடி அரசு என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? நீங்கள் தான் இந்திய உலகமே வியக்க வீரர்களுடைய தலைவராச்சே, ஏன் சீனாவை பற்றி பேச மாட்டீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னும் குறிப்பாக நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி சிந்து நதியில் இருக்கக்கூடிய நீரை நிறுத்துவேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இது எப்படி சாத்தியம்? ஏங்க, குடிநீர் வந்து ஒரு நாட்டுக்கு போயிட்டு இருக்குது, அந்த நாட்டுக்கு போகிற குடிநீரை நீங்கள் நிறுத்துவீங்கன்னா ஏன் உலக நாடுகள் என்ன கேட்கும்? ஏன்பா பண்ணது ஒரு 5 தீவிரவாதிகள், மொத்தமாக அந்த தீவிரவாதிகளை நீ அட்டாக் பண்ணி நாங்கள் உங்களுக்கு உலகமே சப்போர்ட் பண்ணுறோம், அதை விட்டுட்டு குடிநீரை நிறுத்துவேன்னு சொன்னது எந்த விதத்தில் சரியான இது இந்தியாவுக்கு நன்மை பயக்கும்னு நினைக்கிறீங்க? பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு எங்களுக்கு எங்களுடைய இறையாண்மைக்கு சவால் விடுது, தீவிரவாதிகளை ஊக்குவிக்குது. அப்படிப்பட்ட நாடுகளுக்கு உலக நாடுகள் நீங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு நம்ம அப்படி ஒரு கோரிக்கை வைக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் நான் நதியை கட் பண்ணுறேன், அவனா சிம்லா ஒப்பந்தத்தை கட் பண்ணுறேங்கிறாங்க. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய தூதர்களை வெளியில் போடும், அங்கே இருந்த இதெல்லாம் வந்து ஏற்கனவே நடந்த நாடகம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா மோடி வந்து சும்மா பீகார்லேருந்து சவால் விடுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி இந்தியா இருக்கிற நிலைமையில் போர் தாங்குமா? பாகிஸ்தான் நம்ம அடிச்சிருவோம் சார், அதில் மாற்று கருத்துலாம் இல்லை சார், அடிப்போம். எத்தனை நாள் அடிப்பீங்க? இந்திய பொருளாதாரம் இதெல்லாம் ஏதோ வந்து பேசணுங்கிறத எல்லாத்தையும் பேசி அறிவுபூர்வமாக கொஞ்சம் யோசிக்கணும். இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தான் அப்படி பேசுகிறாங்க, சிந்திக்கவே இல்லை. எதை பற்றி வேணால் நம்ம நாங்கள் அடிக்கக்கூடிய அடி பயங்கரமாக இருக்கும், கரெக்ட், அடிங்க, அதில் மாற்று கருத்தெல்லாம் யாருக்கும் இல்லை. நீங்கள் உள்நாட்டு பாதுகாப்பில் ஏன் கோட்டை விட்டீங்கிறதையும் நம்ம சொல்லணும். இதே மாதிரி தான் இதே காங்கிரஸ் கவர்மெண்ட் நடந்தால் என்ன, ஐயோ முடிஞ்சு, தேச பாதுகாப்பு, பாரத் மாதா கி ஜெய், நாங்கள் தான் பாதுகாவலர் நீங்கள் சொல்லுவீங்களா இல்லையா? அதை பற்றி பேசணுமா வேணாமா? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒன்று மோடி அரசு பல தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள தவறுகிறது. மோடி அவர்கள் வெளிநாட்டுக்கு போனால் அங்கே இருக்கக்கூடிய பல விஷயங்கள், அங்கே நடக்கக்கூடிய மோடிக்கு எதிரான போராட்டங்கள், பட்டேல் சமூகம் மோடிக்கு எதிராக நடந்த போராட்டத்தை வெளி எத்தனை ஊடகங்கள் இங்கே காட்டுச்சு? பட்டேல் சமூகம் வெளிநாட்டில் மோடிக்கு எதிராக கோஷம் போடுறாங்க, எத்தனை சமூகம் எத்தனை ஊடகங்கள் காட்டுச்சு? ஏன் காட்டல? மோடிக்கு பூங்குருத்து கொடுத்து வரவேற்கிறாங்க, அவரை மாதிரி ஒரு உலகத் தலைவர் இல்லை. மோடி வந்து போனார்னா போதும், ஏகப்பட்ட விஷயம். பங்களாதேஷுக்கு பணம் கொடுத்தீங்க, என்னாச்சு? இன்றைக்கி பங்களாதேஷ் உங்களுக்கு த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ்க்கு கொட்டி கொடுத்தீங்க, இன்றைக்கி என்னாச்சு? அந்த அதிபரை கூட்டு வச்சு பாதுகாப்பாக நீங்கள் வைக்கிறீங்க, இப்போ பிரச்சனை ஆயிடுச்சா? ஏன் அவ்வளோ பணம் கொடுக்குறீங்க பங்களாதேஷுக்கு? பங்களாதேஷில் ஐயா அதானியுடைய தொழில் நிறுவனங்கள் நிறையா இருக்குது. கென்யாவுக்கு ஏன் பணம் கொடுத்தீங்க? கொஞ்சம் பாருங்க, கென்யாவுடைய அந்த ஏர்போர்ட்டுடைய ஒப்பந்தத்தை கண்மையில் கென்யா அரசு ரத்து பண்ணாங்க. ஏன் ரத்து பண்ணாங்க? இன்னும் குறிப்பாக சொன்னால் இது நம்ம இலங்கையில் வந்து ப்ராஜெக்டே கொடுக்க சொன்னார் மோடி அப்படின்னு தானே சொன்னாங்க. அதானிக்காக நீங்கள் வந்து எல்லா ஊர்லேயுமே இந்திய பணத்தெல்லாம் அங்கே போய் செலவு பண்ணுறீங்க. கேட்டால் மாநிலத்துக்கு எதுவும் நிதி கொடுக்க மாட்டீங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள், மாநிலத்துக்கு நிதி இல்லை, நிதி கையில் காசு இல்லைங்கிறீங்க, ஏகப்பட்ட நாடுகளுக்கு போய் கொட்டி கொடுக்குறீங்களே, என்ன அர்த்தம் அது?
கேரளாவில் நிலச்சரிவு ஆரம்பிச்சது, மோடிலாம் வராரு, எல்லோரும் வந்தீங்க, பேரிடராக அறிவிக்க முடியாதுங்கிறீங்க. சரி, அதாவது பரவாயில்ல. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு உட்காந்துட்டு ராக்கெட்லாம் அனுப்புறீங்களா, அதுக்கு வாடகை நீங்கள் தான் கொடுக்கணும்னு ஒன்று ஸ்டேட் கவர்மெண்ட்டை காசு கேட்குறீங்க. அப்புறம் வர எங்ககிட்டேருந்து வாங்குற பணம்லாம் என்ன ஆகுது? சென்னையில் மழை வெள்ளம், திருவண்ணாமலை எல்லாத்துலேயும் மழை வெள்ளம். சார் பணம் கொடுங்க சார், வெள்ள நிவாரணத்தை, அதெல்லாம் அவ்வளோ வெள்ளம் வரலங்கிறீங்க. சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? எங்கள் பணத்தை நாங்கள் கேட்குறோம், உரிமையில தான் கேட்குறோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணுற பல கருத்துக்கள் நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இன்றைக்கி பிஜேபிக்கு இவ்வளோ எதிர்ப்பு ஏன் ஒரு ஸ்டேட்டில்? நீங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டீங்க. திமுகவுக்கு லாபமாக போகுது, இதை வச்சு அவங்க அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்கள் அரசியலுக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ பாகிஸ்தானுங்கிற மேட்ரு இந்த அளவுக்கு சார். இன்னொன்று சார், எல்லை பாதுகாப்படை உள்நாட்டில் வந்து உள்ளேருந்து வெளில வராங்கன்னா என்ன சார்? நீங்கள் தானே சொன்னீங்க காஷ்மீர் சூப்பர் ஆகிடுச்சு, எல்லோரும் வரலாம், அமைதி பூங்கா ஆகிடுச்சு. நீங்கள் தான் சொன்னீங்க. எல்லாரையும் 6 மாதம் உள்ளே வச்சு ஹோம் அரெஸ்ட் பண்ணி அதாவது யூனியன் டெரிட்டரியை மாநிலமாக்குவாங்க, மாநிலத்தை யூனியன் டெரிட்டரி ஆக்கணும். ஒரே புட்சாலி கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட் தான். வேறு என்ன பேசுறதுன்னு தெரியல இவங்களை பற்றிலாம். நம்ம ஒரு எல்லைக்கு மேலே இதில் மேட்டர் பேச முடியல. இந்த தாக்குதல்ங்கிறது யாருமே எதிர்பார்க்காத தாக்குதல், இது மன்னிக்கவே முடியாத குற்றம். காஷ்மீர் மக்களை ஓட்டு கொண்டு வந்துட்டீங்க நீங்கள். ஒரு 6 மாதம் அந்த தொழிலெலாம் முடங்கி இருந்தது, நீங்கள் அந்த எல்லாத்தையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி இப்போ தான் ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க, அதையும் கெடுத்து விட்டீங்க. டூரிஸ்ட்டே இல்லை, டூரிஸ்ட் இல்லாமல் இங்கே எப்படிங்க பண்ணுவாங்க அவங்க? 370 கொண்டு வந்து அதை வேற பண்ணீங்க, எல்லாரும் இடம் வாங்கலான்ட்டீங்க. நல்லா இருந்த ஊரை கெடுத்துட்டு போயிட்டீங்களா? நீங்கள் தான் பண்ணீங்கிறத நீங்கள் இந்த அளவுக்கு குட்டிச்சவராக்கிட்டீங்க. நம்ம எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? சைனா பிரச்சனை, இந்த பக்கம் பார்த்தா பாகிஸ்தான் பிரச்சனை, இந்த பக்கம் பார்த்தா இலங்கை வந்து இப்போ ஒப்பந்தத்தை கேட்க மாட்டுறாங்க, சீனாவோட நல்லுறவே இல்லை. நீங்கள் என்ன வந்து நல்லுறவு மேக்கப் பண்ணீங்க? பூட்டானுக்கு அவ்வளோ கொட்டி கொடுத்தீங்க. நமக்குமான பூட்டானுக்குமான ஒப்பந்தமே முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவங்க தன்னிச்சையாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம். அதுவும் மோடிக்கு அவர்களுக்கு தெரியுதா தெரியலையா தெரியல. எதை பற்றியும் கேட்க மாட்டேன். யாராவது எதிர்கட்சி தலைவர் ஒரு விஷயத்தை சொன்னார்னா அதை பற்றி நான் கேட்க மாட்டேங்கிறீங்க. இன்றைக்கி eknathshinde சொன்னது என்ன அர்த்தம் அது? அப்புறம் ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, இந்துக்கள் கடையிலே போய் பொருள் வாங்குங்க. இதெல்லாம் என்ன பேச்சுங்க? அப்போ ஒட்டு மொத்தம் ஒரு முடிவு பண்ணிட்டீங்க. அதாவது இதை வந்து வேறு மாதிரி மத ரீதியாக கொண்டு போகிறதுக்கான வார்த்தையெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம். இதை சிவில் சமூகம் எப்படி ஏற்றுக்கொள்ளும்? எப்போ என்னங்க பேசணும்? ஒரு பொறுப்புள்ள வாய்ந்த ஒரு அமைச்சர் என்னங்க பேசணும்? துணை முதலமைச்சர் என்னங்க பேசணும்? பாகிஸ்தானர்களுக்கு கெடு கொடுத்துட்டோங்க, வெளியேறலைன்னா நாங்கள் உங்களை வெளியேற்றுவோம், இவ்வளோதானங்க சிம்பிளாக. எதுக்கு இவ்வளோ ஆக்ரோஷம்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த ஆக்ரோஷத்தை நீங்கள் உள்ள தீவிரவாதிகள் வராங்களா அதை காட்ட வேண்டியதானே பிஜேபி. உள்ளே வந்திருக்க மாட்டாங்களே. இதெல்லாம் விட்டுட்டு யாரை நீங்கள் விரட்ட பார்க்குறீங்க? சும்மா ஒரு அறிக்கை கொடுக்கணும் வெளி உலகத்துக்கு, பெருசாக பேசிட்டாங்க பிஜேபி, நானும் இருக்கங்கிறது காட்டுறதுக்கான ஷிண்டே வேலை. ஏன் அந்த பக்கம் உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் ஒன்று சேர்றாங்க. இதை ஷிண்டே வேலை பொறுக்க முடியல. எட்டப்பனா வந்தார், காட்டி கொடுத்து தானே வந்தார், வேற என்ன அவருக்கு பேர், பதவி தானே வந்தார், என்ன கொள்கைக்காக வந்தார்? பிஜேபியில் எந்த இடத்துல இருக்காருன்னு தெரியும். இன்றைக்கி ஆளே இல்லை, சும்மா ஏதோ ஒன்று பேசணும் பேசிகிட்டு இருக்கார்.
அதாவது என்னென்னா, மகாராஷ்டிராவில் இவர் தான் ஒரு தேசபக்தங்கிறது மோடியை விட தேசபக்தன் காட்டுறதுக்கான அதை கொடுக்குற காசுக்கு மேலேங்கிற மாதிரி தான் நடக்குது. உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாகுது ஷிண்டே அவர்கள் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத பேச்சு சார். வன்முறையால் ஜெயிக்கவே முடியாது. இந்தியா ஒரு அகிம்சை நாடு. ஏன் காந்தியாரை இன்னும் நம்ம புகழ்ந்து பேசுகிறோம்? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ பாகிஸ்தான் நம்மளோட பண்ணால் அதுக்கு என்ன பண்ணலாம்? பேச்சுவார்த்தை மூலமாக தாங்க சார். உக்ரைன் ரஷ்யன் போர் என்னாச்சு சார்? 2 வருஷமாச்சு, முடிவுக்கு வந்ததா? ரஷ்யா பெரிய நாடு தானே. ஹமாஸ் போர் என்னாச்சு? போரால் எந்த விதத்திலையும் இந்திய உலக வரலாற்றிலேயே போரால் ஏதாவது சாதிச்சுக்கிறீங்களா இவ்வளோ நாள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லு, பிஜேபிக்கு வேண்டிப்பட்டவங்களோ போரால் சாதிக்க முடியுமா? அடிக்கடி பதிலுக்கு பதில் நீங்கள் பாகிஸ்தான் இது வரைக்கும் முன்னால் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, நீங்கள் எவ்வளோ அடிச்சிருக்கீங்களே. நான் கடைசியாக நடந்தது என்ன? நிறைய அப்பாவிங்க தான் பாதிக்கப்படுறாங்க இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும். இது சரியான வாதமாக இருக்க முடியல. மறுபடியும் சொல்கிறோம், மோடி அரசு பல்வேறு துறையில் தோல்வி அடைஞ்சு இந்த கவர்மெண்ட் அடுத்து வந்து இந்த தடவை வந்ததே இந்திய மக்களுக்கு ஒரு பெரிய இடி தான். ஏன்டா எப்போ மோடி வந்து வீட்டுக்கு போவாருன்னு தான் மக்கள் பெரும்பாலும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணி மட்டும் கொஞ்சம் ஒழுங்காக இருந்திருந்தால் பெரிய அளவுக்கு இவங்களை ஒரு வழி பண்ணியிருக்கலாம். என்ன பண்ணுறது, நமக்கு ஆதங்கத்தை தான் கொட்ட முடியும். ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், உச்சாணி கொம்பில் இருந்தால் இறங்கி ரொம்ப மாற்று கருத்தை நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, அடுத்து மோடி தான். கண்ணிமிக்கும் நேரத்தில் எது வேணால் நடக்கலாம் சார். அடுத்த நிமிஷம் என்ன நடக்க முடியாது. இந்த நிரந்தரமற்ற உலகில் வந்து அடுத்து மோடி தான் வருவார், ஒன்றும் பண்ண முடியாது நீங்கள் அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் பேச வேண்டாம். நம்பிக்கையோடு இருப்போம். இந்த இவருடைய வார்த்தை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி இந்த தீவிரவாத தாக்குதலை இந்திய தேசம் ஒன்றிணைந்து கண்டிக்கிறதோ அதே போல் இந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். சாதாரண ஆள் கூட பேச தயங்குற வார்த்தையை இந்த மாதிரி சொல்கிறது வந்து அது சரியான வாதமாக இல்லை. இது வேறு ஏதோ மத பிரச்சனை கிளப்புறதுக்கு பண்ணுறாங்க. இந்தியா மக்கள் அதற்கு கண்டிப்பாக அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. காஷ்மீரில் பார்த்தீங்க, உதவி பண்ணவங்களாம் உள்ளூர் மக்கள், இஸ்லாமிய மக்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க. அதை மறுக்க முடியுமா நம்மளால்? மக்கள் பார்க்க வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.